அரோகர.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
நம்பரிவே நீ சேவலென பாடும் பணியே பணி அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு
224.
அனைவரும் கந்த சஷ்டி விரதம் கடைபிடிப்பீங்க. காலையில் உங்களுக்காகவே திருப்புகழை போடுறேன். அனைவரும் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவுருளை சிந்திங்க. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் 224, Inamarai Vidhangkal பொதுப்பாடல்கள்.
திருப்புகழ்.
Inamarai Vidhangkal Konjiya Siru Sadhangai Kin Kini Ilagu Thandai Ampundareekam Enadhu Mana Pangayam Kuvalai Kuravam Punaindhu Iravu Pagal Santhatham Chinthiyadho Unadharulai Andri Ingu Oru Thunaiyum Indri Nindru Ulaiyum Oru Vanjagan Panchabhootham Udaladhu Sumandhu Alaindhu Ulagu Thorum Vandhu Vanduzhalum Adu Thunbam Kandu Anburadho.
பூதம் வந்து வந்து உடரும் துதலகாடு
Kanam Nivadha Thanda Sankrama Kavala Thungam Vemkadam Vigada Kunjaram Thangum Yaanai Kadagam Sailam Verumbadi Avuna Thunja Mun Kanagagiri Sambezhundhu Anbu Rasi Analezha Munindha Sangrama Madalai Kandan Endru Aranum Umaiyum Pugazhndhu Anbu Koora Agila Bhuvanangalum Suramodhu Thirandu Nindru Aripiramar Kumbidum Thambiraane.
தங்கும் யானை வலிய தம் அன்புராசி அதில் தம்புராசி புகழ்ந்து அன்பு கூற கும்பிடும் தம்பிரானே.
இந்த பாடல் பாருங்க, கடினமான வரிகள் தான் இருந்தாலும் அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை படிப்போம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் சேரணும்னு போயிட்டு போடுற பதிவு. இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. குறை எதுவும் குறை வேணாம். இந்த பாடலுக்கான சொல் விளக்கம். வேத தொகுதியின் வகைகளை விதவிதமாக கொஞ்சி கொஞ்சி ஒளித்து காட்டுகின்ற சிறிய சதங்கை கிண்கிணி தண்டை விளங்கும் உன் அழகிய தாமரை போன்ற திருவடியை.
தொகுதியின் வகைகளை விதவிதமாக ஒழித்து காட்டுகின்ற சிறிய சதங்கை
பார்த்தீங்களா, நம்மளுக்கு முதல் நாள் நல்ல அருமையான பாடலை கொடுத்துருக்காரு முருகப்பெருமான்.
சஷ்டி விரதம்.
சஷ்டி விரத ஆரம்பம், உங்களுக்கெல்லாம் திருவடி தீட்சை கிடைக்குது. உன் அழகிய தாமரை போன்ற திருவடி எனது மனம் என் தாமரை செங்கழுநீர் குறாமலர் இவைகளை கொண்டு அலங்கரித்து இரவும் பகலும் எப்பொழுது தியானிக்காதோ.
செங்கழுநீர் புறாமலர் அலங்கரித்து கொண்டு அலங்கரித்து இரவும் பகலும் எப்பொழுதும்
உன்னுடைய திருவடியை இந்த மலர்களை எல்லாம் கொண்டு நான் பூஜை பண்ணி உன்னுடைய சிந்தனையிலேயே இருக்க மாட்டேனா அப்படின்றாரு.
திருவடியை இரவும் பகலும்
இரவும் பகலும் வேலை மட்டும் இல்லை, சதா எந்நேரமும் முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திக்கணும்.
எப்பொழுதும்
ஏன்னா சிந்திக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாதுங்க. நாம் பாட்டுக்கு எந்த வேலையில் இருந்தாலும் சொல்லுவாங்க, அந்த சிந்தனை முருகர் மேலே இருக்கலாம். நம் செந்தமிழ் நாப்பழக்கம் செய்யும் தொழில் கைப்பழக்கம்னு, கை பழக்கம் அது பாட்டுக்கு அது வேலையை செய்யும். மனம் என்ன பண்ணும், சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி மனசை சிந்திக்க விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலை மேலே இருக்கலாம். உனது திருவருளை தவிர இங்கே வேறொரு துணையும் இல்லாமல் நின்று, உன்னுடைய திருவருளை தவிர எனக்கு வேறொரு துணையும் வேணாம்.
தவிர வேறு யாதொரு துணையும் இல்லாமல் நின்று, திருவருளை தவிர வேறு துணை
வேதனைப்படும் ஒரு வஞ்சகனாகிய நான் மண், நீர், தீ, காற்று, விண் ஆகிய ஐந்து பூதங்களால் ஆகிய உடலை சுமந்து, அண்டத்தில் இருக்கிறது தான் இந்த பிண்டத்துலேயும் இருக்குது அப்படின்வாங்க.
நான் மண் நீர் தீ காற்று விண் ஐந்து ஆகிய ஐந்து பூதங்களால் ஆகிய உடலை
இந்த அகிலத்தில் இருக்கிறது தான் நம்மளுடைய உடம்புலையும் இருக்குது.
உடம்பை
அதை எப்படி செஞ்சிருக்காங்களோ அது போல தான் நம்மளுக்கும் நம்ம உடம்புக்குள்ளேயும் மண்ணுன்றது நம்மளுடைய உடம்பு, நீர், தீ, காற்று, விண்ணு.
மண் நீர் தீ காற்று விண்
நம்மளுடைய சாப்பாட்டெல்லாம் ஜீரணிக்கிறது தீ தான். நம்ம
தீ தீ சக்தி தருகிறது.
சுவாசிக்கிறோம். நீர் சத்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
தீ
விண்ணு ஆகாயம், இங்கே காலி இருக்கும், இந்த ஆற்றுக்குள்ளே சின்ன இடைவெளி இருக்கும், அது இருந்தால் தான் பிளட்டு போய் வர்றதுக்கான இடம் அது. இப்படி அதுதான் தில்லை நடராஜ பெருமான், அந்த ஆகாயம் காலி இடம்தான் நடராஜ பெருமான். அப்படி அந்த அண்டத்தில் இருக்கிறது தான் இந்த பிண்டத்துலேயும் இருக்குது. ஆகையினால அதை சொல்கிறார், சுமந்து அலைந்து உலகு ஒவ்வொன்றிலும் மீண்டும் மீண்டும் பிறந்து வந்து அலைச்சல் உறும் அந்த துன்பத்தை கண்டு உனக்கு என் மீது அன்பு பிறவாதோ?
வந்து மீண்டும் பிறந்து வந்து
நான் மறுபடியும் மறுபடியும் பிறந்து இன்னொரு தாய் வயித்துல பிறந்து பிறந்து நான் படுற துன்பம் உனக்கு என் மேலே கருணையே வராதப்பா, அன்பு பிறவாதோ? பெருமையுடன் உயர்ச்சியை
முயற்சியை உடைய தந்தங்களை கொண்டதும்
உடைய தந்தங்களை கொண்டதும் உணவு உண்டைகளை உண்ணுவதும் பரிசுத்தமான கொடிய மதம் கொண்ட அழகுள்ள ஐராவதம் என்னும் யானை மீது வீற்றிருக்கும் தேவயானை உனது கங்கணம் அணிந்த மலை போன்ற திருப்புயத்தை பெறும்படியும் அசுரர்கள் மடியவும் முன்பு பொன்மலையாக இருந்த கிரௌஞ்சம் பாழ்பட்டு அது இருந்த இடத்தில் சம்பும் புல் எழவும் கடல் தீப்பற்றி வற்றும்படியாக கோபித்தவனும் போருக்கு உற்றவனுமாகிய பிள்ளை கந்தன் என்று சிவபெருமானும் பார்வதியும் உன்னை புகழ்ந்து அன்பு கூர்ந்திருக்க.
உண்ணுவதும் கொடிய மதம் கொண்ட ஐராவதம் என்னும் யானை மீது வீற்றிருக்கும் தேவயானை போன்ற திருபுயம் பெரும்படி மதியம் பொன்மலையாக இருந்த பாழ்பட்டு அது இருந்த இடத்தில் சாம்பு புல் எனவும் கோபித்தவனும் போருக்கு உற்றவனுமாகிய பிள்ளை கந்தன் என்று சிவபெருமானும் பார்வதியும் புகழ்ந்து அன்பு
அருணகிரிநாதர் கந்த புராணத்தையும் சொல்லிட்டாரு.
சொல்றாரு.
தேவ யானையை கண்டு கழிக்கிற அழகையும் சொல்லிட்டாரு. அவளை சாடுறதை பற்றி சொல்கிறாரு. அந்த கங்கணம் அணிந்த மலை போன்ற திருப்புயத்தை பெரும்படி, அதாவது முருகப்பெருமான பெரும்படி அந்த அம்மா அந்த ஐராவத யானையில் வராங்களாம்.
யானை வந்து யானை வர மதத்தை வர்றதே அர்த்தம்.
அந்த ஐராவத யானையில் வர்றதே நமக்கு பெருத்த செல்வத்தை தரக்கூடியது. தேவயானையை வந்து சேர்றது யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் முதல் பாட்டே பாருங்கள் அருமையாக கொடுத்துருக்காரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் வரும், செல்வம் இல்லைன்றவங்களுக்கு செல்வ வளம், அசுரர்கள் மடியவும் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தொலைகிறதுக்கான வழியும் எல்லாமா இந்த பாடலில் கொடுத்துருக்காரு.
குழந்தை பிறக்கிறதுக்கு குறையறதுக்கு பொன்மலை
சிவபெருமானும் பார்வதியும் உன்னை புகழ்ந்து அன்பு கூர்ந்திருக்க அழகான கந்த புராணத்தையும் சொல்லிட்டார்.
இருந்தா குழந்தை பிறக்கும்.
முருகப்பெருமான் பிறந்த கந்த புராணத்தை சொன்ன போது என்ன, யாரெல்லாம் குழந்தை வரம் கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கிடைச்சிடுச்சு. சகல பூமியில் உள்ளவர்களும் தேவர்களுடன் கூட்டமாய் கூடி நின்று திருமாலும் பிரமனும் வணங்கும் தலைவனே.
எல்லாமே உள்ளவர்களும் தேவர்களுடன் கூட்டமாய் கூடி நின்று பிரம்மனும் வணங்கும் தலைவனே.
அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, திருப்புகழ் ஒன்று பாடினா போகிறோம், எல்லாரையும் பாடிட்ட மாதிரி அர்த்தம், நீங்கள் வேற ஒன்று படிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்கள் அப்பா என்ன திருப்புகழ் பாடுன்னு சொன்னார்.
எல்லாரும்
பாருங்கள் எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு தெரியல, எனக்கு தெரியல. இப்போ வாங்க நம்ம சேர்த்து எழுதுன பாடுவோம். குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த வகுப்புலையும் போய் திருப்புகழ் படித்தவன் இல்லை. சிவபெருமான் என்னை திருப்புகழ் பாடுனாரு, முருகப்பெருமான் என்னை பாட வைக்கிறார்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
Inamarai Vidhangkal பொது பாடல்கள் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அருள் செய்த
224. தன தனன தந்தனம் தன தனன தந்தனம் தன தனன தந்தனம் தந்ததானாம். Inamarai Vidhangal Konjiya Siru Sadhangai Kin Kini Ilagu Thandayam Pundareekam Enadhu Mana Pangaiyan Kuvalai Kuravam Punaindhiravu Pagal Santhatham Chinthiyadho உனதருளை அன்றியிங் ஒரு துணையும் இன்றி நின் ருளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத உடலது சுமந்தலைந்துலகு தோறும் வந்து வந்துழலுமது துன்பு கண்டன்புறாதோ.
இங்கு ஒரு உள்ளமது துன்பு கண்டு
கணனிவத தந்த சங் கிரமகவல துங்கவெங் கடவிகட குஞ்சரம் தங்கும் யானை
கடகம்
கடக சயிலம் பெரும் படிய உணர் துஞ்சமுன் கனககிரி சம்பெழும் தம்புராசி அனலழ முனிந்த சங்கிரம மதலை கந்தனென்றணுமையும் புகழ்ந்தன்பு கூற அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் அரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே. Inamarai Vidhangal Konjiya Siru Sadhangai Kinkini Ilagu Thandayam Pundareekam Enadhu Mana Pangayam Kuvalai Kuravam Punaindiravu Pagal Santhatham Chinthiyadho உனதருளை அன்றி இங்கொரு துணையும் இன்றி நின் ருளையும் ஒரு வஞ்சகன் பஞ்சபூத உடலது சுமந்தலைந்துலகு தோறும் வந்து வந்துழலும் அது துன்பம் கண்டன்புறாதோ.
கொண்ட India கண்டு அன்புராதோ
கணனிவத தந்த சங்கிரம கவல துங்கவெங் கடவிகட குஞ்சரம் தங்கும் யானை கடக சயிலம் பெரும் படிவுணர் துஞ்சமுன் கனகிரி சம்பெழுந்தம்புராசி அனலழ முனிந்த சங் கிரமமதலை அரணும் கந்தனென்றரணுமுமையும் புகழ்ந்தன்பு கூற அகில புவனங்களும் சுரரொடு திரண்டு நின் அரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே, அரிபிரமர் கும்பிடும் தம்பிரானே.
கந்தன் என்று வந்து அன்பு அகில புவனங்களும் ஹரிபிரமர் கும்பிடும்
Inamarai Vidhangal Konjiya Siru Sadhangai Kin Kini Ilagu Thandai Ampundareekam. முருகப்பெருமானுடைய கிங்கினி சதங்கையும் அவருடைய தண்டை ஒளியையும் கேட்டுக்கிட்டே இன்ன பொழுத முருகனுடைய நினப்பிலேயே கழிங்க.
சரி, சஷ்டி விரதம் ஆரம்பம்.
அருமையான பாடல், கடுமையாக இருந்தாலும் நல்ல விளக்கத்தோடு நம்மளுக்கு முதல் நாள் முருகப்பெருமானுடைய திருவுருளை கூட்டியிருக்கு.
எல்லா தெய்வங்களும் வராங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க, அருவம் வாழ்க, தனிவேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியெல்லாம், வாழ்க சீரடியெல்லாம்.
நாங்கள் இந்த சஷ்டி பூஜை முடிஞ்ச உடனே சூரசம்ஹாரம் மறுநாள் கல்யாணத்தன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கும்பல் கூடி சஷ்டி பூஜை போடுவோம். அந்த வீடியோ போன வருஷம் போட்டேன். இந்த வருடமும் நான் போடும்போது முடிஞ்சால் லைவ் போடுறேன், இல்லைன்னா வீடியோ எடுத்து போடுறேன். அனைவரும் சஷ்டி பூஜை பண்ணுங்க. நடக்காததெல்லாம் நல்லதே நடக்கும். என்ன குறையோ அதையெல்லாம் தீர்த்து முருகப்பெருமான் திருவருள் கொடுப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.